அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு மூணுல சங்க இலக்கியத்தில் புறம் என்னும் தலைப்பில் முதல் பகுதியை பார்க்க போறோம். சங்க இலக்கியத்தில் புறம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னால புறத்திணையியல் குறித்து தொல்காப்பியர் கூறிய செய்திகளை ஒரு அறிமுகமா பார்த்துட்டு, ஏன்னா புறம் குறித்த அறிமுகத்தை அங்க அவர் கொடுக்கிறார். இப்போ புறத்திணையோட அறிமுகத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா புறம் பற்றிய செய்திகளை பார்க்க போகலாம். தொல்காப்பிய புறத்திணையியல். தொல்காப்பியர் அகத்திணையியல் கூறியதற்கு பிறகு புறத்திணையியல் கூற காரணம் என்னவென்றால் அகப்பொருள் பகுதிக்கு புறநாய பகுதிகளை கூறுவதற்கேயாகும். தொல்காப்பியர் முன்னர் அகத்திணைகள் ஏழு வகைப்படும் என்று கூறினார். அந்த அகத்திணைகளுக்கு இவ்வியலில் கூறப்படும் புறப்பகுதிகள் அவ்வகத்திணைகளே புறத்திணைகளால் அமைந்த சிறப்பினையும் உணர்த்துகின்றார். புறத்திணை பாகுபாடு. காதல் தவிர பிறவற்றை கூறும் புறத்திணை பகுதியில் ஏழு திணைகள் உள்ளதாக தொல்காப்பியர் கூறுவார். இவை வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் என்னும் பெயர் பெறும். இந்த அமைப்புல தான் வந்து பின்னால சங்க இலக்கியங்கள்ல வந்து புறப்பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த அறிமுகம். அன்பின் ஐந்திணை எனப்பெறும் முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை போலவே இப்புறத்திணைகளும் பூக்களின் பெயரை கொண்டு பெயர் பெற்றிருப்பதை காணலாம். பாடான் மட்டுமே பூ பெயரை கொள்ளவில்லை. ஏழு அகத்திணைகளுக்கு இணையாக ஏழு புறத்திணைகளை தொல்காப்பியர் கூறுகிறார். அகத்திணைக்குரிய குறிஞ்சி இங்கு வெட்சி என்னும் திணை ஒழுக்கத்தை தனக்கு புறத்திணையாக கொள்ளும். முல்லைக்கு வஞ்சித்திணை புறத்திணையாகும். மருத ஒழுக்கத்திற்கு புறத்திணையாவது உழிஞை திணையாகும். நெய்தலுக்கு தும்பை என்னும் புறத்திணையாகும். பாலை என்னும் நடுவுநிலை திணைக்கு புறத்திணையாக வாகை திணை அமையும். பெருந்திணை என்னும் பொருந்தா காம பொருளுடைய அகப்புறத்திணைக்கு நிலையாமை பொருள் குறித்த காஞ்சி திணை புறத்திணையாகும். கைக்கிளை என்னும் ஒருதலை காமத்திற்கு புறத்திணையாக பாடான் திணை அமையும். இவ்வகத்திணைகள் ஏழும் புறத்திணைகள் ஏழும் ஒன்றிற்கொன்று தொடர்புடாக கூறப்பெறுதல் தொல்காப்பியரின் நுண்மான நுழைப்புலத்தை காட்டுகின்றன. என்ன அடிப்படையில இந்த அகத்திணையும் புறத்திணையும் பொருத்துனாங்க அப்படின்னு பாக்குறப்போ அதற்கான விளக்கத்தை தெரியிறப்போ தொல்காப்பியர் எவ்வளவு அறிவாளியா இருக்கணும், எவ்வளவு நுட்பமா யோசிச்சிருக்காரு அப்படிங்கிற செய்திகள் நமக்கு தெரிய வருது. அகத்திணைகளும் புறத்திணைகளும். அகத்திணைகள் ஏழற்கும் ஏழு புறத்திணைகளை இணைத்து இன்னின்ன அகத்திணைகளுக்கு இன்னின்ன புறத்திணைகள் உரியனவாகும் என பிரித்து விளக்கியமை முன்னர் கண்டோம். தொல்காப்பியர் புறத்திணையில் முதல் நூற்பாவில் சொல்றாங்க, அகத்திணை மருங்கின் அருள்தவ உணர்ந்தோர் புறத்திணை இலக்கணம் திறப்பட கிளப்பின் வெட்சித்தானே குறிஞ்சியது புறனே உட்குவர தோன்றும் ஈர் ஏழ் துரைத்தே அப்படிங்கிற என்பதன் மூலம் அகத்திணை இலக்கணத்தை முழுமையாக உணர்ந்தோர் மட்டுமே புறத்திணை இலக்கணத்தை சிறப்பாக அறிய இயலும் என்ற கருத்தினை கூறுகின்றார். அதனாலதான் நமக்கு பாடப்பகுதி கூட அகத்துக்கு பின்னால் புறத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. தொல்காப்பியரும் அதான் சொல்றார். யார் ஒருவர் அகத்திணை இலக்கத்தை இலக்கணத்தை முழுமையாக உணர்கிறார்களோ அவர்கள்தான் புறத்திணை இலக்கணத்தை முழுமையாக சிறப்பாக அறிய இயலும் அப்படிங்கிறார். தொல்காப்பியர் அகப்புற பொருள்கள் பிரித்து விளக்கியுள்ள அடிப்படையில் புறத்திணை பாகுபாடுகளை காண்போம்.
குறிஞ்சியும் வெட்சியும். அகத்திணைக்குரிய குறிஞ்சி புறத்திணையாக வெட்சி என்னும் திணை ஒழுக்கத்தை தனக்கு புறத்திணையாக கொண்டமைக்கு நுண்ணிய காரணங்கள் உண்டு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதன் மூலமாக தொல்காப்பியர் நுண்ணிய அறிவு தெரியுது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்றார், வெட்சித்தானே குறிஞ்சியது புறனே உட்குவர தோன்றும் ஈரில் துரைத்தே அப்படின்னு சொல்றார். இந்நூற்பாவால் வெட்சி திணைக்குரிய இடத்தையும் துறையையும் வரையறுத்து கூறியுள்ளார். வெட்சி என்ற புறத்திணை குறிஞ்சி என்னும் அகத்திணைக்கு புறமாக அமைதற்குரிய காரணங்களாக பின்வருவனவற்றை குறிக்கலாம். பகை நாட்டினர் ஆண் நிறைகளை கவர்ந்து கொள்ளுதல் என்பது பசுக்கள் மேயும் குறிஞ்சி நிலத்தில் கோட்டைக்கு வெளியே காவல் காட்டில் கட்டப்பட்டுள்ள ஆண் நிறைகளை கவர்வதால் இது குறிஞ்சிக்கு புறமாயிற்று எனலாம். இது எங்க நடக்கும்? கோட்டைக்கு வெளியே. அந்த கோட்டை எங்க இருக்கும்? குறிஞ்சி நிலத்துல. அதனால இந்த ரெண்டு திணைகளுமே குறிஞ்சி நிலத்தை அடியாக வச்சிருக்கு. அடுத்தது இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பாக்குறப்போ, மகளின் உள்ளத்தை இளைஞன் ஒருவன் களவாடுவதே குறிஞ்சி திணை. அங்கேயும் கவர்றான், அங்க நிறை கவர்றான், இங்க மனம் கவர்றான். அங்க நிறை கவர்பவன் வெற்றி வீரனா இருக்கான், இங்க மனம் கவர்வன் குறிஞ்சி நில தலைவனா இருக்கான். அதே போல ஒரு மன்னன் ஆண் நிறைகளை வேற்று மன்னனின் வேலையில் கவர்ந்து வருதல் இரவு வெற்றி கவர்ந்து கவர்ந்து வருதல் இரவு வெற்றி திணையாகும். அடுத்து இந்த ஒழுக்கம் எங்க நடக்குதுன்னா பெரும்பாலும் இரவு நேரத்துல நடக்குது. அதே மாதிரி இந்த நிறை கவர்தலும் இரவு நேரத்துல நடக்குது. அதனால இங்க ரெண்டையும் பொருத்துறாங்க, குறிஞ்சியும் வெற்றியும் பொருந்தி போகுது அப்படிங்கிறாங்க. அடுத்தது முல்லையும் வஞ்சியும். சரி, வெற்றியும் குறிஞ்சியும் பொருந்திருச்சு. சரி, இங்க என்ன சொல்றாங்கன்னா முல்லையும் வஞ்சியும் பொருந்ததுங்கிறாங்க. என்ன காரணத்தினால எப்படி பொருந்ததுன்னு பார்க்க போறோம். வஞ்சியாகிய புறத்திணை முல்லையாகிய அகத்திணைக்கு புறமாகும். மாற்றார் நாடெல்லாம் தமக்கே வேண்டுமென்று நினைத்து போருக்கு சென்ற வேந்தனை ஒரு மன்னன் அஞ்சாது எதிர் சென்று போர் செய்ய முற்படுவதை வஞ்சி கூறும். இதனை தொல்காப்பியர் வஞ்சித்தானே முல்லையது புறனே எஞ்சா மன்னசை வேந்தனை வேந்தன் அஞ்சுதக தலை சென்று அடல் குறி தன்றே அப்படின்னு சொல்லி சொல்ற. இத்திணை முல்லைத்திணைக்கு புறமாக கூறியதற்கு நுண்ணிய காரணம் உண்டு. படையெடுத்து செல்லும் போது படை இளைப்பாறவும் நீர் அருந்தி உணவு சமைத்து உண்ணும் நிழல் சூழ்ந்த இடம் தேவைப்படும். நிழல் சூழ்ந்த இடம் அப்படின்னு பாக்குறப்ப காடும் காடும் கா காடு சார்ந்த இடமும் கார்காலத்தில் வேண்டுமளவு நீரும் தேவைப்படுவதால் முல்லைக்கு வஞ்சி புறத்திணை ஆயிற்று. ஏன்னா காடு கார்காலம் இதெல்லாம் முல்லைக்குரியது, அதனால இது ரெண்டும் பொருத்தம் அப்படிங்கிறாங்க. மேலும் தலைவனுக்காக காத்திருக்கும் தலைவியின் நிலையும் இங்கு போர்க்களத்தில் வெற்றிக்காக காத்திருக்கும் வீரனுக்கு பொருந்தும். ஏன்னா வீரன் வந்து வஞ்சி வஞ்சினம் சொல்லிட்டு போறான், வெற்றி பெற்றே தீர்வேன். அப்போ அந்த போருக்காக காத்துட்டு இருக்கான். அங்க முல்லையில தலைவி தலைவனுக்காக காத்திருக்கிறாள், இங்கே வஞ்சி வீரன் தனது வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கிறான். அப்ப ரெண்டுமே இருத்தல் இருத்தல் நிமித்தம் அப்படிங்கிற பொருளை வருது. அடுத்து மருதமும் உளிங்கையும் எப்படி பொருந்துச்சு? உளிங்கை தானே மருதத்து புறனே முழு முதற் அரணம் முற்றலும் கோடலும் அணைநெறி மரபிற்று ஆகும் என்ப என தொல்காப்பியர் உளிங்கை திணை மருதத்திற்கு புறத்திணையாக கூறுவார். அரண் என்பது இயற்கையான மற்றும் செயற்கையான அரண்களாகும். உளிங்கை திணை மருதத்திற்கு புறமாதற்குரிய காரணம் வருமாது.
வஞ்சியில் போரிட்டு தோற்ற வேந்தன் தன் நாடு சென்று அரண்மனைக்குள் புகுந்து தாளிட்டு கொண்டிருப்பான். போரிட்டு வென்ற வேந்தன் அவன் நாட்டில் புகுந்து இரவில் முற்றுகையிடுவான். போரிடும் காலம் விடியற்காலமாகும். மருதத்திணையில் ஊடல் கொண்ட மகளிர் கணவன்மார்களுக்கு கதவடைத்து தனிமையில் இருப்பர். தலைவனும் விடியற்காலில் வந்து கதவினை திறந்து உள்புக நினைப்பது மருத ஒழுக்கமாகும். அங்க கதவடைத்து உள்ளிருப்பவள் தலைவி, இங்கு கதவடைத்து உள்ளிருப்பவன் எதிரி நாட் பகைவன். அங்க தலைவன் வாசல்ல காத்துட்டு இருக்கான், இங்க பகைவன் வந்து மதிலை முற்றுகையிட்டு அவனுக்காக காத்து கொண்டிருக்கிறான். அப்ப இது ரெண்டும் பொருத்தி வர்றதுனால இது வந்து மருதம் வந்து உழிஞை திணைக்கு பொருத்தமாயிற்று அப்படிங்கிறாங்க. அடுத்தது நெய்தலும் தும்பையும். தும்பை என்னும் புறத்திணை நெய்தல் என்னும் அகத்திணைக்கு புறமாகும். இருபெரும் வேந்தரும் ஒரு களத்தில் போரிடுவர். அதற்கு களரும் மணலும் பரந்த நிலமே போரிடும் களமாக அமையும். அவ்வாறு போரிடுவதற்கு போதிய இடம் கடலை சார்ந்த மணல் பகுதியாக இருப்பது சிறப்புடையது. அதனால தும்பையும் நெய்தலும் பொருத்தம் அப்படிங்கிறாங்க. ஒண்ணு இடம், நிலம் அதிர அதிர சண்டை போடுறது தும்பை அப்படிங்கிறது தெரியும். நெய்தல் நிலத்துலதான் அந்த மாதிரியான பரந்து விரிந்த மணற்பரப்பு இருக்கும். பொதுவாக போர்க்களங்கள் வந்து பரந்து விரிந்த மணல் பரப்பா பரப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது விதி. மேலும் சொல்றாங்க பாருங்களேன், கதிரவன் மறையும் காலம் போர் முடியும் நேரம். எனவே நெய்தலுக்கு உரிய ஏற்பாடு நேரமே தும்பைக்கும் உரியதாயிற்று. எப்போ போர் முடியும்னா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் போர் புரிய மாட்டாங்க. அதே மாதிரி நெய்தலுக்கான பொழுது அப்படி சிறு பொழுதுன்னு பாக்குறப்போ ஏற்பாடு. அப்ப இது ரெண்டுமே இங்க பொருத்தமாயிருச்சு. மேலும் போர்க்களம் சென்ற காதலன் உயிருடன் திரும்பி வருதல் அவ்வளவு உறுதி இல்லை, அது நிச்சயம் இல்லை. போருக்கு போனவங்களாம் உயிரோட வருவாங்களா என்னன்னு. அதே மாதிரிதான் நெய்தல்ல கடலுக்கு போனவன் கடலுக்கு சென்ற தலைவன் திரும்பி வருவதும் உயிரோடு வருவதும் நிச்சயம் இல்லை. இரண்டுமே இரங்கல் இரங்கல் நிமித்தம் அப்படிங்கிற பாணியில் அமைஞ்சதுனால இது தும்பைக்கு பொருந்துவதாயிற்று. இதனை தொல்காப்பியரும் தும்பை தானே நெய்தலது புறனே மைந்து பொருளாக வந்த வேந்தனை சென்று தலையளிக்கும் சிறப்பிற்று என்று உரைப்பார். அடுத்தது பாலையும் வாகையும். வாகை தானே பாலையது புறனே அப்படிங்கிறார். தாவில் கொள்கை தத்தம் கூற்றை பாகுபட மிகுதி படுத்தல் என்ப என்று தொல்காப்பிய நூற்பா கூறும். வாகை என்பது வெற்றியை குறிக்கும். வாகை திணை பாலை என்னும் அகத்திணைது புறம் அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன பொருத்தம் அப்படின்னு பாக்குறப்ப பாலைக்கு வாகை எவ்வாறு புறமானது என்பது கீழ்வரும் காரணங்கள் கூறலாம். அதுக்கான காரணத்தை விளக்குறார். பாலை தனக்கென ஒரு நிலமின்றி எல்லா நிலத்திலும் வறட்சி காலத்தில் உருவாகும். பாலைக்குன்னு ஒரு தனி நிலம் கிடையாது. நம்ம சிலப்பதிகாரத்துல படிச்சோம், முல்லை குறிஞ்சியும் முல்லையும் முறைமையர் பிரிந்து பாலை என்பதொரு படிமம் கொள்ளும். அப்ப இந்த பாலை நிலம் எப்ப தோன்றும்? குறிஞ்சியும் முல்லை மட்டும்தான் வறண்டு போகுமா? மருத நிலம் வரலாதா? நெய்தல் நிலத்துல விளைச்சலற்ற வறண்ட பகுதிகளே கிடையாதா? இருக்கு. அப்ப எல்லா நிலத்திலும் வறட்சி காலம்ங்கிறது ஒண்ணு உண்டு. அப்போ அந்த நிலம் வறண்டு போகலாம். அதுபோல வாகையும் எல்லா நிலத்திலும் நிகழ்வது. வாகைக்குன்னு தனியா நிலம் கிடையாது. வெற்றி எங்க வேணாலும் பெறலாம், யாரோட வேணாலும் சண்டை போட்டு பெறலாம் இல்லையா? அதனால இது ரெண்டும் பொருத்தம் அப்படிங்கிற.
அடுத்து இரண்டாவது காரணம் சொல்றாங்க, காதலுற்ற தலைவனும் தலைவியும் புணர்ச்சியின்றி நீங்கி இல்லறம் நிகழ்த்தி பொருள் தேடுவதற்காக பிரிவது பாலை திணையாகும். வாகையில் புக புகழ் எய்துவதற்காக வெற்றி பெற்ற வேந்தன் துறக்கம் பெறும் கருத்தினால் பிரிவான். எனவே இரண்டிலும் பிரிவு உண்டு. பாலை திணை வந்து பிரிவுன்னு நமக்கு தெரியும். பொருள் வயிறு பிரிவு, பகை வயிறு பிரிவு, ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சு போறான், அங்க புணர்ச்சி நிகழாது. அதே மாதிரி இங்க வாகை திணையில வெற்றி பெற்றான் அரசன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மரியாதையும் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கை ஒரு முழுமை பெற்ற வாழ்க்கையா அவன் உணர்றான். அதனால அவன் என்ன பண்றான், வீடு பேரை நோக்கி போறான். அந்த இடத்துலயும் தலை அந்த மன்னனோட மனைவிக்கும் அவனது அரசாட்சியை விட்டு அவன் பிரிஞ்சு போறான் இல்லையா, அதனால இங்கேயும் பிரிவு நிகழுது. அதனால இது ரெண்டும் பொருத்தம் அப்படிங்கிறாங்க. மூன்றாவது காரணம், பாலை அறக்காதலை வளர்த்து மீண்டும் இன்பத்தை மிகுவிப்பது போல வாகை மரக்காதலை வளர்த்து வெற்றி இன்பம் விளைவிப்பதாலும், பாலை போல வாகையும் குறிப்பிட்ட நிலம் என்ற வரையறை எங்கும் நிகழ்வதாலா நிகழ்வதாலும் இரண்டும் ஒப்புமை. ஏன்னா இதுக்கும் நிலம் கிடையாது, அதுக்கும் நிகழ்வு நிகழ் நிலம் கிடையாது. இங்கேயும் பா பிரிவுக்கு அப்புறம் ஒரு இன்பம் கிடைக்குது. அதே மாதிரி வாகையில வந்து வெற்றிக்கு அப்புறம் ஒரு இன்பம் கிடைக்குது. அதனால இது ரெண்டும் பொருத்தம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நான்காவது காரணம் சொல்றப்ப, பாலைக்குரிய பெரும்பொழுதும் சிறு பொழுதுமே போர் நிகழ்ச்சி முடிவு பெற்று பெறுவதற்கு சிறந்தனவாதலின் நிலம் பொழுது என்னும் இரண்டும் முதற் பொருள்களால் வாகை பாலைக்கு புற புறமாயிற்று. எத்துறையிலும் வெற்றி காண வேண்டுமாயின் தலைவியை பிரிதல் ஆக வேண்டும். எனவே உரிப்பொருளாலும் புறமாயிற்று. உரிப்பொருளும் பொருந்தது, அங்கேயும் பிரிவு இங்கேயும் பிரிவு. இந்த காரணத்தினால நம்ம வந்து பாலையை வந்து வாகை திணைக்கு பொருத்தமாயிட்டாங்க. அடுத்து இரண்டு திணைகள், இப்ப அன்பின் ஐந்திணைக்கு ஐந்து புறத்திணைகள் கொடுத்தாச்சு. இப்ப மீதமுள்ள ரெண்டு திணைகள் இருக்கு இல்லையா, கைக்கிளை பெருந்திணை. அது கைக்கிளைக்கு பாடான் திணையை புறத்திணைக்கு பொருத்துறாங்க. பாடான் திணையானது கைக்கிளைக்கு புறத்திணையாகும். ஏன், என்ன காரணம்? கைக்கிளையாவது ஒரு நிலத்திற்கோ ஒரு பொழுதுக்கோ உரியதாகாமல் எல்லா நிலத்திற்கும் எல்லா பொழுதுக்கும் உரிய ஒருதலை காமம். கைக்கிளைக்கு நிலமோ பொழுதோ கிடையாது, எல்லா நிலத்திலையும் ஒருதலை காமம் தோன்றும். அதுபோல இதுவும் ஒரு பாலுக்கு உரியதன்று. அதே மாதிரி பாடான் திணையும் யாராவது சேரனுக்கோ சோழனுக்கோ ஆணுக்கோ பெண்ணுக்கோ கிடையவே கிடையாது. ஒருவனை ஒருவன் ஏதேனும் ஒரு காரணம் பற்றி பாராட்டி நிற்பது பாடான் திணை. ஒருத்தர் மேல கண்மூடித்தனமான அன்பு, ஒருத்தர் மீது கண்மூடித்தனமான பெருமிதம். கண்மூடித்தனமான அன்பு வரப்ப அது கைக்கிளையாகுது, கண்மூடித்தனமான பெருமிதம் வரப்ப அது அங்க பாடான் திணை பாடல்படுது. வெற்றி முதல் வாகை ஈராக உள்ள திணைகள் போர்த்தொடு போரும் எதிர்ப்போருமாக இருவருக்கும் உரியது. காஞ்சி காஞ்சி யாவருக்கும் உரியது. அவ்வாறு இல்லாமல் பாடான் திணை பாடப்படுபவர் பாடுபவர் என்னும் இருவருள் பாடுவோர் விருப்பம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டிருத்தலின் கைக்கிளை போல இதுவும் ஒருவர் விருப்பம். அங்க எப்படி ஒரு பக்கம் விருப்பமா இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு பக்கம் விருப்பம். பாடுவோர் விருப்பம், அவர் யாரை பாடணும்னு நினைக்கிறாரோ வரையறை இல்லாமல் வாழ்த்தியிருக்கார். இது ரெண்டுமே ஒரு பக்கம் விருப்பம் அப்படிங்கிறப்போ ஒருதலை காதல் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதனால இதை இரண்டையும் புறத்து பொருத்துறாங்க. இதனை தொல்காப்பிய.
பாடான் பகுதி கைக்கிளை புறனே நாடுங்காலை நாலிரண்டுரைத்தே அப்படிங்கிறாரு. அடுத்து பெருந்திணையும் காஞ்சியும் சொல்றார். பெருந்திணை என்பது பொருந்தா காமம், காஞ்சி என்பது நிலையாமை குறித்தது. காஞ்சி என்பது நிலையாமையை குறிக்கும். காஞ்சி திணை அகத்திணையாகிய பெருந்திணைக்கு புறத்திணையாகும். அது நன்று அல்லாத சிறப்பினை உடையது. மேலும் நிலைப்பேரில்லாத உலகத்தை பற்றிய வழியினை கூறுவது. ரெண்டுமே வந்து சிறப்பு சிறப்புடையது கிடையாது. ரெண்டுமே நிலையில்லாத பத்தி பேசுது. நன்றல்லாத சிறப்பாவது செயலால் நன்றல்லாதது போல் தோன்றி கொள்கையால் சிறந்திருத்தல் அன்பின் ஐந்திணைகளில் பெருந்திணையாகிய மடலேறுதல் போல்வனவற்றில் அவற்றுக்கு புறம்பாக ஒதுக்கப்படுதல் போல வெட்சி முதலிய புறத்திணைகளில் நிலையாமை உணர்வு வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்படுதலில் காஞ்சி பெருந்திணைக்கு புறம் புறமாயிற்று. ஏன் சொல்றாங்க அப்படின்னா இந்த புறத்திணையில நிலையாமை உணர்வை வெறுக்கிறாங்க. ஆனா அது உண்மை, அது உண்மைன்னு தெரிஞ்சும் அதை வெறுக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி பெருந்திணை எல்லாராலும் சமூகத்தால் வெறுக்கப்படுது. அதனால இது ரெண்டையும் பொருத்திட்டாரு. காஞ்சி தானே பெருந்திணை புறனே பாங்கரும் சிறப்பின் பல்நாற்றானும் நெல்லா உலகம் புள்ளிய நெறித்தே அப்படிங்கிறாரு தொல்காப்பியர். புறத்திணைகளின் எண்ணிக்கை. புறத்திணைகளை அகத்திணைகளுக்கு இணையாக வைத்து ஏழு என்று தொல்காப்பியர் வகுத்தாலும் பிற்கால இலக்கண நூலாகிய புறப்பொருள் வெண்பாமாலை புறத்திணைகளை பன்னிரண்டு என விரித்து கூறுகிறது. தொல்காப்பியர் வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் என்ற ஏழு திணைகளை கூறுகிறார். தொல்காப்பியருக்கு பின்வந்த இலக்கண ஆசிரியர்கள் புறத்திணைகளை பன்னிரண்டாக பிரித்தனர். அவை வெட்சி, வெட்சிக்கு அப்புறம் கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை எனப்பட்டன. பன்னிரு படலம், புறப்பொருள் வெண்பாமாலை போன்ற புற இலக்கண நூல்கள் பன்னிரண்டு திணைகளாக விளக்கி உரைக்கின்றன. ஆனால் தொல்காப்பியர் சொல்றது வெறும் ஏழு தான். எனவே தொல்காப்பியருக்கு பிறகு புறப்பொருள் மேலும் பிரிக்கப்பட்டதை உணர்கிறோம். ஆனால் உரையாசிரியர் இளம்பூரணர் அகங்கை ஐந்து உடையாருக்கு புறங்கை ஐந்தார் போல் அகத்திணை ஏழு என்றால் புறத்திணையும் ஏழுதான் என்று வைப்பர். உள்ளங்கை அஞ்சு இருக்கப்போ புறங்கை மட்டும் ஏழு எப்படி வர முடியும்? அதனால இளம்பூரணர் வந்து அதை மறுக்கிறாரு. அகத்திணை ஏழுனா புறத்திணையும் ஏழாதான் இருக்கணும் அப்படிங்கிறாரு. பின்னால வந்தவங்க தான் அதை வந்து பன்னிரெண்டாக விரிச்சிட்டாங்க. இவற்றுள் கரந்தை, நொச்சி, பொதுவியல் புதிதாக கொல்லப்பட்ட புறத்திணைகளாகும். இதை பற்றிய செய்திகள் வந்து தொல்காப்பியத்துல இல்ல. அகத்திணையில் அடங்கியுள்ள கைக்கிளை பெருந்திணை புறத்திணையிலும் இணைக்கப்படவே இவற்றின் எண்ணிக்கை பன்னிரண்டு ஆயிற்று. ஆணிரை கவர்தலை கூறிய தொல்காப்பியர் ஆணிலை மீட்டலாகிய கரந்தையை கூறவில்லை. ஏனெனில் அகத்திணைகளுக்கு இணையாகவே புறத்திணைகளை கூறும்போது ஒருவனும் ஒருத்தியும் காதல் கொள்ளும் களவினை கூறுபவர் ஆணிரை கவர்தல் என்னும் களவினை கூறி ஒப்புமைப்படுத்துகிறார். ஆணிரை மீட்டல் என்றால் களவு நிலை மாறி அடுத்தவர் தலையீடு நிகழ்ந்து காதல் முறிக்கப்படுதல் வந்துவிடும் என அவர் நினைத்திருக்க கூடும். ஏன்னா அவர் அகத்திணையோட புறத்திணையை பொருத்திக்கிட்டே வர்றார். அதனால இங்க வந்து அவர் வந்து நிறை கவர்தலை பத்தி மட்டும் சொன்னாரு, நிறை மீட்டலை சொல்லல. அதே போல் நொச்சித்திணையும் அவர் கூறவில்லை. நொச்சித்திணை என்பது கோட்டையின் உள்ளே இருந்து கொண்டு தன் மதிவு மதில் அழிவு படாமல் காத்தலாகும். பகைவேந்தன் மதிலை வளைப்பான். இது பகைவர் மதிலை அழித்து கோட்டைக்குள் நுழையும் உளிங்கை திணையில் அடங்கி விடுகிறது. ரெண்டும் ஒரே திணைக்குள்ள சொல்லிட்டார். ஏனெனில் ஊடலும் ஊடல் நிமித்தமும் உள்ள மருத திணையில் புறத்திணை உளிங்கை திணையாகும். வாயில் அடைத்து ஊடல் கொள்ளும் தலைவன் ஊடல் திருத்து தலைவன் உள்ளே நுழைந்து விடுவதை குறிக்கும் மருதத்திணைக்கு புறத்திணையாகிய உளிங்கையுடன் நொச்சித்திணை செய்திகளும் அடங்கி விடுவதால் அதனை தொல்காப்பியர் பிரிக்கவில்லை. ரெண்டுக்குள்ளுமே ஒரே பொருள் இருக்கு. ரொம்ப நேரம் தலைவன் காத்துட்டு இருக்க போறது, எப்படியும் கதவு திறந்து அவன் உள்ள போயிடுவான்.
அதனால நொச்சிக்குள்ளேயே உழிஞை அடங்கி இருக்கிறதுனால அதை தனியா சொல்லாம தொல்காப்பியர் விட்டிருக்காரு. மேலும் கைக்கிளை பெருந்திணை ஆகியன காதல் பற்றிய செய்திகளுக்கு உரிய ஆகலான் அவற்றை தொல்காப்பியர் புறத்திணையில் சேர்க்கவில்லை, அது அகத்துக்கு உரியது. அதனால தொல்காப்பியர் புறத்திணையில கொண்டு வந்து சொல்லல. பொதுவியல் என்பது புறத்திணைகளில் கூறப்படாது விட்ட துறைகளும் கூறப்பட்ட புறத்திணைகளுக்கு பொதுவாய் வருவனவும் ஆகியவற்றுக்கு இலக்கணம் கூறுவது. இதனையும் தொல்காப்பியர் கூற வேண்டிய தேவையில்லை என்பதால் விட்டுவிட்டார். அப்போ தொல்காப்பியர் வந்து புறத்திணையில கைக்கிளையும் சேர்த்துக்கல, பெருந்திணையும் சேர்த்துக்கல, பொதுவியலையும் சொல்லல. எனவே தொல்காப்பியர் மிகச்சிறப்பாக பாகுபாடு செய்த புறத்திணைகளை ஏதோ காரணம் கருதி பிற்காலத்தால் பன்னிரண்டாக பிரித்தனர் என நாம் கருதி கொள்ளலாம். திணையும் துறைகளும். தொல்காப்பியர் ஆணிரை கவர்தல், மண் கவர்தல், கோட்டை கவர்தல் ஆகிய போர் செயல்களில் கவர்பவர், அதனை எதிர்ப்பவர் ஆகியோரின் செயல்களை முறையே வெட்சி, வஞ்சி, உழிஞை ஆகிய துணைகளில் விளக்குகின்றார். கவர்தல், எதிர்த்தல் என்ற இரு செயல்களுக்கும் தனித்திணைகளை உருவாக்கி ஐயனாரதனார் புறப்பொருள் வெண்பாமாலையில் வெட்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, உழிஞை நொச்சி என பகுத்து காட்டுகின்றார். கரந்தையும் நொச்சியும் முறையே ஆணிரை மீட்டலையும் கோட்டையை மீட்டலையும் குறிப்பின. மீட்டல் இது ரெண்டுமே அவை தொல்காப்பியரால் வெட்சியிலும் உழிஞையிலும் சுட்டப்பட்டிருக்கின்றன. பல்வேறு நிலையாமைகள் பற்றி கூறும் பகுதிக்கு தொல்காப்பியர் காஞ்சி திணை என பெயரிட்டிருக்க ஐயனார் இதனை இதனை மண்மீட்டலை குறிக்கும் மண்ணாசை கருதிய போராக திணையாக காட்டியிருப்பது மிகப்பெரிய மாற்றம். இந்த காஞ்சி தான் வந்து தொல்காப்பியருக்கும் ஐயனாரதனுக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துற மாதிரி அமைந்த திணை. தொல்காப்பியர் சுட்டிய புறத்திணைகளின் உரிப்பொருளையும் அவற்றின் துறைகள் குறித்த செய்திகளையும் இப்பகுதியில் காண்போம். திணை என்பது முழு செயலை குறிப்பது, துறை என்பது முழு செயலுக்குள் இருக்கும் சிறு சிறு நிகழ்வுகளை குறிப்பது. வெட்சி திணையும் துறைகளும். ஏன் இவ்வளவு நம்ம விளக்கமா பார்க்கிறோம்னா, பின்னால் நம்ம பார்க்கக்கூடிய புறப்பாடல்கள், சங்க இலக்கியத்துல வரக்கூடிய புறப்பாடல்கள் எல்லாமே திணை துறையை பத்தி பேச போகுது. இப்ப அதற்கான அறிமுகம் வேணும் இல்லையா? அதற்கு தான் இந்த பகுதிக்குள்ள நான் அறிமுகம் கொடுக்கிறேன். பகைவர் நாட்டின் மேல் போர் தொடுக்க எண்ணும் அரசன் போர் தொடங்கும் முன் அறவோர், பிணியாளர், பெண்டிர் முதலியவற்றை போர் நடக்கும் இடத்தை விட்டு வெளியேற பணிப்பான். தாமே வெளியேற முடியாத பசுக்கூட்டங்களை தன் படை வீரர்களை கொண்டு கைப்பற்றி வருவான். இது வெற்றி போராகும். ஆணிரை கவர்வோர் வெற்றி பூ மாலை சூடியிருப்பர். ஆணிரை மீட்போர் கரந்தை பூ மாலை சூடியிருப்பர். ஆணிரை கவர்தலை போர் தொடங்கும் முன் தன் கருத்தை பகைவருக்கு அறிவிப்பது போலவும் கொள்ளலாம். தொல்காப்பியர் வெற்றி திணைக்கு பதினான்கு துறைகள் கூறியுள்ளார். நிறை கவர்தலுக்கும் வெட்சி மீட்டலுக்கும் கரந்தை இத்துறைகள் பொதுவானவை. வெற்றிக்கு பதினாலு துறைகள் சொல்றார். ஆனா புறப்பொருள் வெண்பாமாலையை பார்த்தா பத்தொன்பது துறைகள் இருக்கும். இது வந்து தொல்காப்பியர் சொல்லக்கூடிய வெட்சி கரந்தை ரெண்டுக்குமே இந்த பதினாலும் பொதுவானது. ஆனா புறப்பொருள் வெண்பாமாலையில வெட்சிக்கு தனியா துறை சொல்லுது, கரந்தைக்கு தனியா துறை சொல்லுது. வெட்சியில் கரந்தை. வெட்சி திணையில் கரந்தை என்னும் பகுதியும் தொல்காப்பியர் கூறுவார். கரந்தை ஒரு தனித்திணையாக அவர் கொள்ளவில்லை. புறப்பொருள் வெண்பாமாலை ஆசிரியர் ஐயனாரதனார் ஆணிரை கவர்தலை மட்டும் வெட்சி படலம் என்று பெயரிட்டு பத்தொன்பது துறைகளை வகுத்தார். வெட்சி படையினர் தம் ஆணிரைகளை கவர்ந்து செல்வதைக் கண்டு இடைமறித்து போரிடுதலை தனித்திணையாக்கி கரந்தை படலம் என பெயரிட்டு பதிமூன்று துறைகளை வகுத்துள்ளார். யோசிச்சு பாருங்களேன், கிட்டத்தட்ட ஆஹ் முப்பத்தி இரண்டு துறைகள் ஆகுது. ஆனா வந்து தொல்காப்பியர் வந்து ரெண்டையும் சேர்த்தே பதினான்கு துறைகளுக்குள்ள அடக்குறார்.
அடுத்து வஞ்சி துணையும் திரைகளும். தன்னை மதியாத தன் நாட்டை கைப்பற்ற கருதிய பகை மன்னன் மேல் தான் படையெடுத்துச் செல்வது வஞ்சி திணையாகும். இதற்கு தொல்காப்பியர் பதிமூன்று துறைகளை வகுத்துள்ளார். படையெடுத்து வருவோரை எதிர்கொள்வது வஞ்சி திணையில் கூறப்பட்டுள்ளது. வெண்பாமாலை ஆசிரியர் நாட்டை கைப்பற்றுதலை மட்டும் வஞ்சிப்படலம் என கூறி அதற்கு இருபது துறைகளை வகுத்தார். படையெடுப்பை எதிர்த்தலை காஞ்சி படலம் என பிரித்து குறிப்பிட்டு அதற்கு இருபத்தி ஒரு துறைகளை வகுத்துள்ளார். தொல்காப்பியர் வந்து வஞ்சியை மட்டும் சொல்லி பதிமூணு துறைகள் அடக்குறார். ஆனா ஐயனார் புறப்பொருள் வெண்பாமாலை ஆசிரியர் ஐயனாரதனார் வஞ்சிக்கு இருபது துறைகளையும் அந்த படையெடுப்பை எதிர்க்கக்கூடிய காஞ்சிக்கு இருபத்தி ஒரு துறைகளை வகுக்கிறார். தொல்காப்பியர் வந்து காஞ்சி என்பதற்கு வேறு ஒரு பொருள், நிலையாமை பற்றிய பொருள் சொன்னார், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதே மாதிரி உளிங்கை திணையும் துறைகளும். பகைவர் மதிலை அழித்து கோட்டைக்குள் உளிங்கை மன்னன் புகுதலை கூறுவது உளிங்கை. தொல்காப்பியர் படையெடுத்து முற்றுகையிடுதல் உளிங்கை, உள்ளே இருப்பவன் அதை தடுத்தல் அதை தடுத்து காத்தல் நொச்சி, இரண்டையுமே உளிங்கையாக கொண்டு பனிரெண்டு துறைகளில் முடிச்சிட்டார். உளிங்கையில் நொச்சி, நொச்சி திணையை தொல்காப்பியர் தனித்திணையாக கொள்ளவில்லை, உளிங்கையில் இணைத்தே கூறுகின்றார். கோட்டையின் உள்ளே இருந்து கொண்டு தன் மதில் அழிவுபடாமல் காத்தல் நொச்சி திணையாகும். மதில் காப்போர் நொச்சி பூவை சூடியிருப்பர். ஐயனார் இதனால் மதிலை வளைத்தலை மட்டும் உளிங்கை படலம் என கூறி அதற்கு இருபத்தி எட்டு துறைகளை வகுக்கிறார். மதில் காத்தலை நொச்சி படலம் என தனியாக பிரித்து அதற்கு எட்டு துறைகளை வகுக்கின்றார். தும்பை திணையும் துறைகளும். பகையரசர் இருவர் ஒரு இடத்தை தேர்வு செய்து அவ்விடத்தை போர்க்களமாக கொண்டு போரிடுதல் தும்பை திணை. இவ்வாறு போரிடுவர் தும்பை பூவை சூடி போரிடுவர். இத்திணை பனிரெண்டு துறைகளை உடையது. ஐயனார் இதனால் இதற்கு தும்பை படலம் என பெயரிட்டு இருபத்தி மூன்று துறைகளை வகுத்தார். இது ஒரே திணை தான். தொல்காப்பியரும் ஒண்ணுதான் சொல்றாரு, ஐயனார்தனும் தும்பை ஒண்ணுதான் சொல்றாரு, வேற எதையும் கூடவும் இல்லை குறைக்கவும் இல்லை. ஆனா துறைகள் மட்டும் வித்தியாசப்படுது. தொல்காப்பியர் சொல்லக்கூடிய தும்பை திணைக்கு பனிரெண்டு துறைகள் தான் இருக்கு. ஆனா புறப்பொருள் வெண்பாமாலை இதுக்கு இருபத்தி மூணு துறைகளை காட்டுது. அடுத்து வாகை திணையும் துறைகளும். தன் பகை அரசன் வென்று வெற்றி பெறுதல் வாகை திணையாகும். வென்ற மன்னன் வாகை பூச்சூடி வருவான். வெற்றி பெற்றதும் அதை சிறப்பாக கொண்டாடுவதும் வாகை திணையின் பார்ப்படும். வாகை திணையின் துறைகள் பதினெட்டு. அரசர்கள் மட்டுமின்றி மற்றவர்களும் அவரவர் துறையில் வெற்றி பெறுதலும் வாகையில் அடங்கும். சரி, அரசன் மட்டும்தான் வெற்றி பெறுவானா? ஒரு விவசாயி, ஒரு வேளாண் செய்பவன், ஒரு வணிகன் வெற்றி பெற முடியாதா? யாரா வேணாலும் இருக்கட்டும், அவரவர்கள் துறையில் அவரவர்கள் வெற்றி பெறுதலும் வாகைக்குள்ள அடங்கும் அப்படிங்கிறாரு. புறப்பொருள் வெண்பாமாலை இதனை வாகை படலம் என பெயரிட்டு முப்பத்தி ரெண்டு துறைகள் வகுத்து தந்துள்ளது. இங்க வாகை திணைங்கிறது அங்க வாகை படலம்னு சொல்லி தொல்காப்பியர் பதினெட்டுன்னு சொல்றாரு. அதே ஐயனார் இதனார் முப்பத்தி ரெண்டாக விரிக்கிறாரு. காஞ்சி திணையும் துறைகளும். நிலைபேறில்லாத உலக இயற்கையை பற்றி எடுத்துரைப்பது காஞ்சி திணை. இதற்கு இருபது துறைகள் கூறப்பட்டுள்ளன. வெண்பாமாலை காஞ்சி என்பதற்கு வேறு பொருள் கொண்டு பகைவரை தன் நாட்டின் எல்லையை தடுக்க விடாமல் தடுத்தல் காஞ்சி படலம் என்கிறது. இதற்கு காஞ்சி பூவை சூடியிருப்பது. இதற்கு இருபத்தி ஒரு துறைகளை புறப்பொருள் வெண்பாமாலை காட்டுகிறது. இப்ப காஞ்சி தான் தொல்காப்பியர் சொல்லக்கூடிய காஞ்சி வேற, புறப்பொருள் ஆசிரியர் ஐயனார்தனார் சொல்லக்கூடிய காஞ்சி வேற. அடுத்து பாடான் திணையும் துறைகளும். வெற்றி பெற வெற்றி பெற்ற அரசனின் வீரம், புகழ், கொடை முதலிய பண்புகளை புகழ்ந்து பாடுதல் பாடான் திணையாகும். இத்திணையில் இருபத்தி ஐந்து துறைகள் உள்ளன. புறப்பொருள் வெண்பாமாலை இதனை பாடான் படலம் என கூறி நாற்பத்தி எட்டு துறைகளாக காட்டுகிறது. அப்படியே இரண்டு மடங்கா விரியுது பாருங்களேன்.
அங்க ஏழுன்னு சொல்லக்கூடிய புறத்திலே இங்க பன்னிரெண்டுன்னு விரிக்கிறாங்க. அவர் சொல்லக்கூடிய துறைகள் எல்லாத்தையும் இங்க இரண்டு மடங்காக்கி விரிக்கிறாங்க. திணைகள் துறைகள் ஆகியவற்றின் விரிவும் விளக்கமும் புறப்பொருள் வெண்பாமாலை பற்றிய பாடங்களில் படிக்கலாம். புறத்திணைகள் கூறும் சமூக செய்தி அப்படின்னு பார்க்கிறப்போ புறத்திணைகள் போர் பிரிவுகளை விளக்குகின்றன. ஆணிரைகள் கவர்தான் போருக்கு தொடக்கமாக அமைகின்றது. ஆணிரை கவர்வோர் செயலை ஆணிரையை மீட்போர் மிக கடுமையாக எதிர்த்து போரிடுவர். பகைவன் நாட்டை கைப்பற்றவோ அவ்வரசனின் மகளை பெண் கேட்டு அவன் தர மறுக்கும் போதோ போர் நடைபெறுதல் பெரும்பான்மை நிகழ்வாக இருக்கும். சில நேரங்களில் இகழ்ந்து பேசியதாலும் இகழ்ச்சிக்கு ஆட்பட்டவன் போர் தொடுத்தலும் நடைபெறும். ஏன் இங்க போர் நிகழுது அப்படிங்கிறப்ப அதுக்கான காரணத்தை சொல்றாங்க. புறத்திணைகள் போர் பிரிவுகளை கூறினாலும் அவற்றுக்குரிய துறைகள் போரின் சிறு சிறு நிகழ்வுகளை கூறுது. புறத்திணைகள் போரை பத்தி பெருமையா பேசினாலும் துறைகள் வந்து நுட்பமான செய்திகளை சொல்லக்கூடியதாக இருக்கு. போருக்கு அடிப்படை காரணம் உலகப் பொருள்கள் மேல் ஆசையும் பெண்ணாசையுமே ஆகும். புறத்திணைகளில் ஒன்றான காஞ்சி திணை உலக நிலையாமை எடுத்துரைக்கின்றது. வாழ்வில் ஏற்படும் பல்வேறு அனுபவங்களையும் இது எடுத்து கூறுகின்றது. ஆகையால் ஆசைகளால் பயன் இல்லை என்கிறது இது. காஞ்சி திணை சொல்றது எல்லாமே அழியக்கூடியது அப்படிங்கிறதா நிலையாமை பற்றி பேசுது. போர் தொடங்குவதிலிருந்து போர் முடிந்து வெற்றி பெற்றோ தோல்வியுற்றோ வரும் வரை ஒரு ஒழுங்கு கடைபிடிக்கப்பட்டதால் போர் நிகழ்விற்கும் ஒரு இலக்கணம் கூறப்பட்டது. போருக்கும் வரையறை வகுத்திருக்கும், வாழ்வியலுக்கு மட்டுமல்ல போர் புரிதலுக்கும் தமிழன் இலக்கணம் வகுத்திருக்கான். சங்க இலக்கியங்களில் எட்டு தொகை நூல்களில் உள்ள புறநானூறு, பதிற்றுப்பத்து ஆகியவையும் பத்து பாட்டில் உள்ள ஆற்றுப்படை இலக்கியங்களும் மதுரை காஞ்சியும் மேற்கண்ட புற இலக்கண பாகுபாட்டை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டுள்ளன. இனிவரும் காலங்கள்ல சங்க இலக்கியங்களில் புறப்பாடல் பற்றிய செய்திகளை விரிவாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.